அட இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குத மாமன் கைய உரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கொலுசே வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நைசே வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நைசே ஏ சொக்க தங்கோ தங்க நீ தான் ஏ சொத்து சொ நீதான் கட்டாயமா கல்யாணா பண்ணிக்கிறவாமா ஏ சொக்க தங்கோ தங்கணிதான் ஏ சொத்து சொக நீ